கடந்த மூன்று தசாப்தங்களாக 1988, 2018 இந்தியா முழுவதும் தரையில் விழும் நேரடி சூரிய ஒளி Sunshine Hours வெயில் நேரம் தொடர்ந்து குறைந்து வருகிறது என்பதை 2025, 2026 ஆய்வுகள் உறுதி செய்துள்ளன. சூரிய ஒளி குறைவதற்கான முக்கிய காரணங்கள்: காற்று மாசுபாடு, Aerosols, தொழிற்சாலை புகை, வாகனக் கழிவுகள், பயிர்க்கழிவு எரிப்பு. மேகமூட்டம் அதிகரிப்பு, Twomey Effect, நுண்துகள்கள் மேகங்களை நீண்ட நேரம் நிலைத்திருக்கச் செய்கின்றன. நகரமயமாக்கல், புகைமூட்டம், பனிமூட்டம், வெப்ப தீவுகள். இதன் விளைவுகள்: சூரிய மின்சக்தி உற்பத்தி, Solar Panels செயல்திறன் 12, 41 வரை குறையலாம். வேளாண்மை, நெல், கோதுமை போன்ற பயிர்களின் ஒளிச்சேர்க்கை பாதிப்பு. சுற்றுச்சூழல், இமயமலை பனிப்பாறைகள், நீர் சுழற்சியில் மாற்றங்கள். பிராந்திய மாற்றங்கள். வட இந்தியா, ஆண்டுக்கு சராசரியாக 13.1 மணி நேரம் வெயில் இழப்பு. கடலோர நகரங்கள், சென்னை, ஆண்டுக்கு 4.9 மணி நேரம் குறைவு. வடகிழக்கு இந்தியா, பெரிய மாற்றமின்றி நிலைப்புத்தன்மை. இந்த நிலை தொடர்ந்தால் 2030-ஆம் ஆண்டுக்கான இந்தியாவின் 500 GW புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி இலக்கு அடைவது பெரும் சவாலாக மாறும் என ஆராய்ச்சியாளர்கள் எச்சரிக்கின்றனர். இது வெறும் காலநிலை மாற்றமல்ல. இது எரிசக்தி பாதுகாப்பு, உணவு பாதுகாப்பு, எதிர்கால தலைமுறை குறித்த விஷயம்.